இன்றும் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகளவான பலத்த மலை மேல் சப்ரகம மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெல்லியா கண்டி காளி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் வரையிலான ஹலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது மேல் சப்ரகமுவ மத்திய தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் ஊவா மாகாணம் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் அல்லது இரவில் மலை இடியுடன் கூடிய மலை பெய்யக்கூடும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள் வடக்கு வடமத்திய சப்ரகமுக வடமே மற்றும் தென் மாகாணங்கள் மற்றும் திருவோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் கலத்த காற்று வீசக்கூடும் பலத்த காட்டினால் ஏற்படும் விபத்து அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டல விய திணைக்களம் பொதுமக்களிடம் அறிவுறுத்தியுள்ளது இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்கு உடனடிய நியூஸ் தமிழ் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி